இந்த ரெண்டு நீதிபதி கொடுக்கறது தான் உறுதி இறுதியான தீர்ப்பா? இதுக்கு மேல அப்பீலே கிடையாதா? ஏங்க, டிவிஷன் பெஞ்ச் கொடுத்ததை ஒரு சிங்கிள் ஜட்ஜு ரிவைஸ் பண்றதுக்கு உரிமை இருக்கு அப்படின்னா, இந்த டிவிஷன் பெஞ்ச் கொடுத்ததை இதை விட லார்ஜர் பெஞ்சிட்ட அப்பீல் பண்றதுக்கு தமிழ்நாடு அரசுக்கு எல்லா உரிமையும் இருக்குல்ல. இதுல நீதிமன்றம் இதை சொன்னால் ஏற்றுக்கொள்ளணுமா? அப்படிலாம் கிடையாது. நீதிமன்றம் ஜெர்மனியில என்ன சொன்னது? ஹிட்லர் கொண்டு வந்த சட்டம்லாம் நாட்டுக்கு ரொம்ப நல்ல சட்டங்கள், அந்த சட்டங்களை ஏத்துங்கன்னு சொல்லுச்சு. அதனால ஜெர்மனியில கொடுத்த தீர்ப்பை மதித்து ஹிட்லர் நல்லவர்னு ஒத்துக்கிட்டோமா? சிஏஏ சட்டத்தை வந்து சரின்னு சொல்லுச்சு உச்சநீதிமன்றம், அதனால சிஏஏவை ஏத்துக்கலாமா? டிமானிட்டைசேஷன் செஞ்சது சரிதான்னு சொல்லுச்சு, ஏத்துக்கிட்டோமா? ஐம்பது பெர்சன்ட்டுக்கு மேல ரிசர்வேஷன் இருக்கக்கூடாதுன்னு சொல்லுச்சு, ஏத்துக்கிட்டோமா? நீதிமன்றம் சொல்லிவிட்டது என்கின்ற காரணத்தால் அதை அப்படியே ஏற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் லீகல் சாவரனிட்டி இருக்கக்கூடிய ஒரு சட்டப்பேரவைக்கோ பார்லிமெண்ட்டுக்கோ கிடையாது. பார்லிமெண்ட் கிடையாதுல்ல, அதை ஒத்துக்கிறாங்கல்ல, அவங்க சொல்றாங்கல்ல, we have the legal sovereignty not the கோர்ட்டுன்னு சொல்றாங்கல்ல. அப்ப கோர்ட்டுக்கு எப்ப அந்த அதிகாரம் வரும்? கான்ஸ்டியூஷனலா ஒரு கிரைசிஸ் வரும்போது. பார்லிமெண்ட்ல உட்கார்ந்து கான்ஸ்டியூஷனல் கிரைசிஸையே கோர்ட்டை மீறி ஒருத்தன் பண்ணும் போது அந்த கான்ஸ்டியூஷனல் மேண்டேட்டை இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கு தமிழ்நாடு அரசு ஒரு நிலைப்பாட்டை எடுப்பதில் என்ன தவறு இருக்கிறது? தமிழ்நாடு அரசு அரசியலமைப்பு சட்டம் வழங்கி இருக்கக்கூடிய மதசார்பின்மை என்கின்ற கோட்பாட்டின் அடிப்படையில் அனைவரும் நல்லிணக்கத்தோடு வாழ வேண்டும் என்கின்ற அடிப்படையில் ஒரு நல்ல முடிவை எடுக்க முயற்சி செய்து கொண்டிருக்கிறது. அந்த முயற்சிக்கு தமிழர்கள் அத்தனை பேரும் உறுதுணையாக இருந்து அவருடன் ஒற்றுமையை வெளிப்படுத்த வேண்டும், அவருடைய கரங்களை வலுப்படுத்த வேண்டும். அதுதான் தமிழர்கள் செய்ய வேண்டிய ஒரே வேலை இன்றைக்கு. இந்த கூட்டம் இருக்கு இல்லையா, இந்த மூணு சதவீத சிறுபான்மை, இந்த மூணு சதவீத சிறுபான்மைக்கு வேலை செய்கின்ற சில புல்லுருவிகள், ஓபிசிலையும் மற்ற சமுதாயங்கள்லையும் இருக்கக்கூடிய சில இந்த இடைநிலை சாதி புல்லுருவிகள் இருக்கிறாங்கல்ல, இவர்கள் தான் அந்நியப்படுத்தப்பட வேண்டும். They should be isolated. அவர்களை அடையாளம் காட்ட வேண்டும் சமுதாயத்துல. இவங்கெல்லாம் அயோக்கியர்கள், இவங்கள் அடாவடிக்காரர்கள், இவர்கள் சங்கிகள், இவர்களுக்கு ஊருக்குள்ள அனுமதி கொடுக்காதீர்கள் என்பதை அவர்கள் மத்தியில் அம்பலப்படுத்தணும். அந்த வேலையை நாம் செய்ய வேண்டும். அதற்காக தான் நாம் இதை பேசிட்டு இருக்கிறோம். இந்த வேலையில் தமிழ்நாடு அரசு தன்னால் ஆனதை செய்து கொண்டிருக்கிறது. அந்த நம்பிக்கை இப்போது கொடுத்திருக்கிறது. அந்த அளவில் மகிழ்ச்சி. மக்களாக நாமும் இவர்களை அம்பலப்படுத்த வேண்டிய வேலையை தொடர்ந்து இன்னும் தீவிரமாக மூர்க்கமாக செய்ய வேண்டும். சாமிநாதனை இம்பீச் பண்ணணும். நீதிபதி பதவியிலிருந்து அவரை நீக்குவதற்கு நாடாளுமன்றத்தில், இப்ப நாடாளுமன்ற கூட்டத்தொடர் நடக்குதுல, நடைபெறுகின்ற நாடாளுமன்ற கூட்டத்தொடரிலேயே சாமிநாதனை இம்பீச் பண்றதுக்கான மோஷனை திமுக உறுப்பினர்கள் ப்ரொபோஸ் பண்ணணும், அல்லது யாராவது எதிர்கட்சியை சேர்ந்தவர்கள் அதை ப்ரொபோஸ் பண்ணணும். எப்படியாவது பெரும்பான்மையை பெற்று இந்த சாமிநாதனை இந்த கோர்ட்டிலிருந்து வெளியேற்ற வேண்டியதுதான் ஜனநாயக சக்திகளுடைய அரசியல் கட்சிகளுடைய பொறுப்பு. அதற்கு மக்கள் மத்தியில ஏற்பளிக்க போராட்டங்களை முன்னெடுக்கணும், கருத்தரங்கங்களை ஒருங்கிணைக்கணும். தொடர்ந்து போராடி போராடிதான் இந்த வெற்றியை பெற முடியும்.